ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். வணக்கம். நாம் இப்பொழுது ருத்ராட்சம் அணிவதை பற்றி பார்க்கலாம். ருத்ராட்சம் அணிவதன் மூலம் ஆரோக்கியம் மிகவும் சிறந்து விளங்கும் என்று பதிலளித்தார். ஐயா, எப்படி என்று கேட்டேன். ருத்ராட்சம் என்பதின் பொருள் உத்திரம் என்றால் நம்ம உதிரம் சொல்லுவோம். உதிரம் என்பது நம் இரத்தத்தை குறிக்கின்றது. உதிரம் உதிரம் என்பது இரத்தத்தை குறிக்கும் சொல்லாக இருப்பதால் உதிரத்தை ஆட்சி செய்வதால் ருத்ராட்சம் என்று இறைவனால் பெயர் பெற்றது என்று விளக்கினார். ஐயா, இதனால் பயன் என்று பயன் என்ன என்று கேட்டேன். நம் இரத்தத்தின் ஓட்டங்கள் சீராக அமைந்து இரத்தத்தில் உள்ள தேவையில்லாத தேவையில்லாத சக்திகளை சரி செய்து நம் இரத்தத்தை சீராக அமைத்து நமது தேகத்தை சுத்தமாக வைத்துக்கொள்வதே இரத்தத்தின் வேலை. அதனால் ருத்திரத்தை ஆட்சி செய்வதால் ருத்ராட்சம் என்று பெயர் பெற்றது என்று விளக்கினார். மேலும் அவரிடம் சில விண்ணப்பங்கள் வைத்தேன். என்னவென்றால், நாம் ருத்ராட்சம் அனைத்து சமூகத்தினரும் அணியலாமா என்று கேட்டேன். இது ஆரோக்கியம் என்பது மனித வாழ்வில் முக்கியமானது. அதனால் இதற்கு ஜாதி மத பேதம் என்பது கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் அவனுடைய ஆயுளும் ஆரோக்கியம் பெருகும் என்பது முக்கியம். அதனால் இது மதத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இந்த ருத்ராட்சம் நமக்கு அமையப்பெற்றது. அதனால் ஆரோக்கியம் மேம்படவும் நமது உடம்பில் உள்ள நாணங்கள் அனைத்தும் நல்லபடியாக செயல்படவும் ருத்ராட்சம் மிக அரிய பொக்கிஷமாக இறைவனால் படைக்கப்பட்டது என்று விளக்கமளித்தார். அப்பொழுது அவரே என் ப என்னுடைய மனதில் உள்ள பல கேள்விகளுக்கு பதிலளித்து எனக்கு அவர் கையால் ருத்ராட்சம் இந்த மூன்று ருத்ராட்சங்களை அணிவித்தார். ஐயா, மூன்று ருத்ராட்சம் அணியலாமா என்று கேட்டேன். அவர் சொன்ன பதில், எனது குருநாதரான கிருபானந்த வாரியார் சுவாமிகள் மூன்று ருத்ராட்சங்கள் அமர்ந்து அணிந்திருப்பார். அதற்கு மும்மூர்த்திகள் வாசம் செய்வதாக அவருடைய அவர் என்னிடம் கூறினார். அதேபோல் முருகன் அருள் உனக்கு கிடைக்கவும், எனது குருநாதர் வாரியார் சுவாமிகள் அருள் உனக்கு கிடைக்கவும் இன்று மூன்று ருத்ராட்சங்களை உனக்கு அணிவிக்கிறேன் என்று அவர் கையால் எனக்கு அணிவித்தார். இதில் ஒரு முகம், இருமுகம், மூன்று முகம் என்று ஒவ்வொரு முகம் கொண்ட ருத்ராட்சங்கள் உள்ளன. ஆனால் அவரவர் மனநிலைக்கு மனநிலைக்கு ஏற்ப அந்த ருத்ராட்சங்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். அதனால் தவறொன்றும் ஏதுமில்லை. ருத்ராட்சம் என்பது சிவன் வாசம் செய்யும் இடத்தில் விளையப் பெறுவதால் சிவனுக்கு சொந்தம் ருத்ராட்சம். அதனால் அனைவரும் சிவன் என்றாலே ஒரு பயமும் பக்தியும் இருக்கும். அந்த பயபக்தியில் ருத்ராட்சத்தை அணிய பயப்படுகிறார்கள். அதனால் நாம் பயம் கொள்ள தேவையில்லை. சிவனருள் கிடைக்கவும், மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கவும், லக்ஷ்மி சரஸ்வதி சக்தி நமது இல்லத்தில் வாசம் செய்யவும், பிரம்மனாகிய பிரம்மமூர்த்தி அவருடைய படைப்பின் ரகசியத்தை நாம் ரகசியமாக அமைக்க பெற்று இருப்பதால் நமது வாழ்வு சிறந்த வாழ்வாக அமைய மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் அருளளிக்கும் வகையில் இந்த ருத்ராட்சம் நமது ஆரோக்கிய வாழ்வையும் மேம்படுத்த அமைகிறது. அதனால் யாரும் பயம் கொள்ள தேவையில்லை. ருத்ராட்சத்தை அனைவரும் அணியலாம். அனைத்து வேலைகளையும் நம் மனதிற்கு ஏற்றாற்போல் செய்யலாம். இப்படி ஒரு வாய்ப்பு சுவாமிகள் ஓமுருகா தண்டபாணி அவர் மூலம் அருள்வாக்கு போல் எனக்கு கிடைக்கப்பட்டதால் இதை அனைவருக்கும் நானும் பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பு அப்பன் முருகன் அருளால் எனக்கு கிடைக்கப்பட்டது. யாரும் பயம் கொள்ளாமல் அணிந்து கொள்ளலாம் என்று இப்பதிவின் மூலம் நான் அனைவருக்கும் ஒரு விண்ணப்பமாகவும் ஒரு பதிலாகவும் நான் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. இந்த கலியுக வரதனின் அருள் கிடைக்கவும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வாழ்க வளமுடன். வணக்கம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.